Hi friends, today நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். தந்தலை மலை மற்றும் குண்டலினி ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக பார்க்கும்போது தந்தலை மலை பார்த்திங்கன்னா சிறிய பர்வதம் போல் இருந்தாலும் அதனுடைய மொத்த வடிவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு பாம்பு வந்து சுருண்டு மறைஞ்சிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த வடிவத்தில் தான் தந்தலை மலை வந்து இருக்கும். இது வந்து குண்டலினி சக்தியினுடைய அடையாளம். அதாவது குண்டலினி தந்தலை மலை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மூலையில் சுருண்ட பாம்பு மாதிரி உறங்கியிருக்கக்கூடிய சக்தியினுடைய மலை வடிவமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து சுருண்ட வடிவத்தில் வந்து இருக்கின்றது. அதாவது கீழிருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் சக்கரமாக உயர்கிறது. மலையினுடைய பாதை சுழலும் வந்து பார்த்திங்கன்னா சுழன்று சுழன்று பாதைக்கு மேலே வந்து போகும். இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் சக்கரம், அதாவது சகசரராவை வந்து பார்த்திங்கன்னா அடையும். மலையினுடைய மேல் பகுதி தான் தெய்வீக ஆற்றல் மிகுந்த பீடமாய் வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுகிறது. அது சரிங்க, இந்த மலை ஏன் வந்து சக்தி உயர்வு இடமாக கருதப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூமியினுடைய காந்த அதிர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக இருக்கும். அதாவது காந்த அதிர்வினுடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய இடங்களை விட தந்தலை மலையில் அந்த காந்த அதிர்வு அதிகமாக இருக்கும். அதனால தான் உடல், மூளை, பிராண ஆற்றல் இந்த மூன்றுமே சீக்கிரமாக வந்து இந்த தந்தலை மலையில் தியானம் செய்கிறனால இணைகிறது. அதாவது நாவல் லைன்னு சொல்லுவாங்க. அதாவது நடுமண்டல் அல்லது லே லைன்கள் வந்து கடக்கக்கூடிய இடம். இது வந்து பார்த்திங்கன்னா பூமியினுடைய சக்தி வந்து பாயக்கூடிய ஒரு பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே தியானம் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் வந்து எழக்கூடிய அந்த எழுச்சி வந்து சீக்கிரமாகவே நம்ம உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய காற்றுல, அதாவது நெகட்டிவ் லான்னு சொல்கிறாங்களே, அது வந்து இந்த இடத்துல செஞ்சவங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய காற்றில் வந்து மூளை வந்து அமைதியை வந்து கொடுக்குது. அதனால தான் நமக்கு உள்ளே எழும் அதிர்வை வந்து நம்மளால் உடனே வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே குண்டலினி அப்படின்னா எல்லோரும் பாம்புன்னு நினச்சிக்குவாங்க. எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா குண்டலினி அப்படின்னா அது வந்து ஒரு பாம்பு அல்ல, அது வந்து ஒரு நுண் உணர்வு சக்தி இல்லைன்னா உயிரினுடைய ஓசை அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதாவது பாம்பு வந்து அந்த பாம்போட வடிவம் சுருண்டது, அந்த மாதிரி அந்த சக்தி வந்து சுருண்டு நமக்கு உள்ளே வந்து மூடி இருக்கும். அதை குறிக்கிறதுக்காக தான் அது பாம்பு வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாம்பு வந்து சுருண்டு அமைதியாக படுத்துட்ருக்கோம், நம்ம போய் வந்து அதை டச் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி வந்து சீருமோ அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே அமைதியாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம தொடும் பொழுது அது சீறிக்கிட்டு நம்ம மேலே வரும். அதனால் ஞானம் பிறக்கும். அதனால தான் குண்டலினி எழுச்சி அப்படின்னா அது பாம்பு வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தந்தலை மலையினுடைய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி சக்தி வந்து உறங்கிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு வடிவம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க.
இங்கே தியானம் செஞ்சால் எங்களுக்கு என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, நம்ம உடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெதுவான நடுக்கம் அல்லது அதிர்வு வந்து நமக்கு இருக்கும். மூச்சு வந்து பார்த்திங்கன்னா தன்னாலேயே வந்து ஆழமாக மாறிவிடும். நம்மளுடைய மனம் வந்து மிக அமைதியாக மாறும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மன் அல்லது உள் உணர்வு வந்து இந்த இடத்துல வந்து வரலாம். இது வந்து மனம், பிராணம், உடல் இந்த மூணினுடைய இணைவு தான். இதை வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னா, தந்தலை மலைக்கு மேலே போயிட்டு மூச்சை வந்து மெதுவாக உள்ளே வந்து இழுத்து நம்ம வெளியே விடணும். அந்த சத்தம், மந்திரம், சாமி ஆடுறது இந்த மாதிரி எதுவும் வேண்டாம். உள்ளே நமக்கு எழக்கூடிய அந்த அமைதியை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா போதும். அளவுக்கு மிஞ்சினால் நம்ம குண்டலினி வந்து எழுச்சி வந்து பெறுது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அது வந்து உடல் உணர்ச்சி அல்லது மனதினுடைய ஆழம். அதனால் நம்ம வந்து இயற்கையாகவே குண்டலினி வந்து நம்ம எழுப்பணும். ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம அதை எழுப்பக்கூடாது. ஸோ தந்தலை மலை குண்டலினி வடிவில் இருக்கிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறாங்கன்னா, அது அந்த இடத்தினுடைய பூமி ஆற்றல், மலையினுடைய வடிவம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக அதிர்வு, இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து தான் குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கான சூழல் வந்து தந்தலை மலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம தந்தலை மலையில் பாதுகாப்பாக தியானம் செய்வதற்கான சரியான நடைமுறை வந்து எப்படி அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தந்தலை மலை வந்து ஒரு குண்டலினி சக்தியினுடைய வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான சரியான அர்த்தம் வந்து இதுதான். ஸோ வந்து குண்டலினி அப்படின்னாலே ஒரு பாம்பு தான் அப்படின்னு இல்லை, நமக்கு உள்ளே சுருண்டு கிடக்கக்கூடிய அந்த பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம வந்து இந்த தியானத்தின் மூலிமா நம்ம மேலே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் அந்த 6 சக்கரம். ஸோ நம்ம அந்த அடிமட்டத்தில் இருந்து அந்த சகசரா அப்படின்ற அந்த சக்கரத்தை அடையிறதுக்கு நம்ம தந்தலை மலையில் தியானம் செஞ்சால் அது பர்ஃபெக்டான ஒரு இடமா இருக்கும். ஸோ இமயமலையில் போய் தியானம் பண்ணிங்கன்னா அது ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஒவ்வொரு மலையில் போய் ஒவ்வொரு மாதிரி தியானம் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ முருகர் சம்மந்தப்பட்ட வீடியோ நான் போடுறதுனால முருகர் வந்து ஒரு மலையை தேர்ந்தெடுத்து தியானம் பண்ணுறாரு. அதாவது அவருடைய 6வது முகத்தை மக்களுக்கு வெளிப்படையாக காட்டணும் அப்படிங்கிறது வந்து அவர் வெளிப்படையாக தியான நிலையில் வந்து அங்கே காட்சி கொடுத்தாரு, அங்கே தியானம் பண்ணார், அதுவும் அனுமனை நினச்சி தியானம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறனால தான் இந்த தந்தலை மலை வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலை வந்து தியானம் செய்கிறதுக்கு மிகவும் சிறந்த இடம். முருகப்பெருமான் பக்தர்களுக்கு நான் வீடியோ வந்து போடுறனால முருகரை வந்து நினச்சி நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா முருக பக்தர்களுக்கு நான் 100% சஜஸ்ட் பண்ணுறது தந்தலை மலை. ஸோ அந்த மலைக்கு போய் தியானம் பண்ணவங்க எல்லாரோட லைஃபும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு. அதுவுமே வந்து நம்ம ஒரு வீடியோவாக நம்ம போடலாம். ஸோ வந்து தந்தலை மலைக்கு எல்லோரும் போங்க, போய் தியானம் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக அங்கே போகிறவங்க என்னோட இதே சேனலில் வந்து நீங்கள் உங்கள் ரிவ்யூ கொடுப்பீங்க அப்படிங்கிறத நான் 100% நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ யாராவது தந்தலை மலைக்கு போனீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்டே வந்து நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே காமனான எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும். பட் அது அவங்களுடைய உடல்நிலை, அவங்க மனசை பொறுத்து மேபி ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்கலாம்.
ஆனால் பொதுப்படையாக எல்லாத்துக்குமே தியானம் அப்படின்னாலே மெயினாக மூச்சு வந்து மனசு இதெல்லாம் வந்து அமைதி நிலைக்கு வரும். நம்மளுடைய மூச்சு மனசு அமைதி நிலை இருந்தாலே நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்து டிசிஷன் எடுத்து லைஃப்பில் வந்து நம்ம மேலே வந்து போக முடியும். ஸோ அதுக்கு ஒரு 100% வந்து பியூராக தியானம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் அப்படின்னு யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறவங்க தந்தலை மலைக்கு போய் தியானம் பண்ணுங்கள். ஓகேங்களா? Bye bye, thank you all my friends.